Hi everyone, welcome to A T K All in all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உலகத்தில் இருக்கக்கூடிய ஆபத்தான எட்டு இடங்களை பற்றி தான் பார்க்கலாம். Death valley. அமெரிக்காவின் கலிஃபோர்னியாவின் நெவாடா பாலைவனத்தில் உள்ள death valley தான் ஆபத்தான இடங்கள்லாம் முதலிடத்துல இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஜூலை பதிமூன்று அன்று வெப்பமானது ஐம்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் பதிவாகியிருக்கிறது. அன்றைய காலகட்டத்தில் இந்த அளவு வேறெங்கும் பதிவு செய்யப்படவில்லை. அந்த அளவு வெப்பம் அன்று முதல் இன்று வரை பதிவாகிறது. இது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அந்த பாலைவனத்தில் மிகப்பெரிய வெள்ளம் தாக்கியிருக்கிறது. இதில் பல உயிர்கள் மடிந்திருக்கின்றன. இதனால் தான் இந்த பகுதி உலகின் மிக ஆபத்தான பகுதிகளில் ஒன்றாக இருக்கிறது. இரண்டாவது இடத்துல பாம்பு தீவு இருக்கிறது. பிரேசிலின் கடற்கரையில் இருந்து இருபத்தி ஐந்து மைல் தொலைவில் உள்ள தீவு தான் இந்த பாம்பு தீவு. அங்கு எந்த உள்ளூர்வாசிகளும் செல்ல துணிய மாட்டார்கள். தீவுக்கு மிக அருகில் சென்ற கடைசி மீனவர் சில நாட்களுக்கு பிறகு தனது படகில் இரத்த வெள்ளத்தில் உயிரற்ற நிலையில் காணப்பட்டதாக வதந்திகள் பரவி வருகின்றன. இந்த மர்மமான தீவு இல்ஹாடா கீமேடா கிராண்டே என்று அழைக்கப்படுகிறது. மேலும் அங்கு காலடி வைப்பது மிகவும் ஆபத்தான ஒன்றாகும். பிரேசில் அரசாங்கம் தீவுக்குள் யாரும் பார்வையிடக்கூடாது என தடை விதித்துள்ளது. அந்த தீவின் மிகப்பெரிய அச்சுறுத்தல் அங்கு வாழக்கூடிய பாம்புகள்தான். குறிப்பாக அந்த தீவில் வாழக்கூடிய கோல்டன் லான்ஸ்ஹெட் பாம்புகள் மற்றும் வைப்பர் இனம் போன்றவை உலகின் கொடிய பாம்புகளில் ஒன்றாகும். எனவே இது நிச்சயமாக பூமியில் இருக்கக்கூடிய ஆபத்தான இடங்களில் ஒன்றுதான். மூன்றாவதாக இருக்கக்கூடிய இடம் ஆபத்தான ஆசிட் ஏரி. இது வடக்கு தான்சானியாவில் உள்ள அபாயகரமான உப்பு ஏரியாகும். விலங்குகளை கற்களாக மாற்றும் பூமியில் இருக்கக்கூடிய மிகவும் அபாயகரமான ஆசிட் நிறைந்த பகுதிகளில் ஒன்றாகும். நேட்ரான் ஏரியின் அதிக ரசாயன அடர்த்தியான நீர் ஒரு சிகப்பு கண்ணாடி போல் வித்தியாசமாக தெரிய உதவுகிறது. பறவை ஏரியில் இறங்கும் தருணத்தில் அவைகளின் உடல் சில நிமிடங்களில் அரித்துவிடுமாம். சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஹெலிகாப்டர் பைலட் இதே மாயைக்கு இரையானார் மற்றும் அவரது ஹெலிகாப்டரும் விபத்துக்குள்ளானது. இந்த கொடிய ஏரியின் நீரால் வேகமாக அரிக்கப்பட்டு அவரும் அந்த ஹெலிகாப்டரும் மறைந்து போனது. இந்த பயங்கரமான ஏரியின் கண்கவர் காட்சி பல ஆராய்ச்சியாளர்கள், புகைப்பட கலைஞர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறது. இருப்பினும் ஆப்பிரிக்காவில் உள்ள இந்த ஆபத்தான இடத்திற்கு செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். இதுவும் உலகில் இருக்கக்கூடிய ஆபத்தான இடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. அடுத்ததாக இருக்கக்கூடியது டனாக்கி பாலைவனம். பூமியின் வெப்பமான இடங்களில் ஒன்றான எத்தியோப்பியாவில் உள்ள டனாக்கில் பாலைவனம் கிரகத்தின் வறண்ட மற்றும் தாழ்வான இடங்களில் ஒன்றாகும். இந்த இடம் பார்ப்பதற்கு ஒரு வேற்று கிரகம் போல் தெரிகிறது. இதற்கு காரணம் எரிமலைகள், எரிமலை குழம்புகள் வெளியேறுவதால் நீர் வெப்ப புலங்களின் பல வண்ணங்களால் இது பார்க்க இப்படி தோன்றுகிறது.
இந்த இடம் கிட்டத்தட்ட பத்து லட்சம் டன்களுக்கும் அதிகமான உப்பால் மூடப்பட்டிருக்கும். அதனால் இதுவும் உலகின் ஆபத்தான பாலைவனங்களில் ஒன்றாகும். நம்ம லிஸ்ட்ல ஐந்தாவதாக இருக்கக்கூடிய இடம் எலும்புக்கூடு கடற்கரை. எலும்புக்கூடு கடற்கரை உண்மையில் பூமியில் அழிந்து வரும் பகுதியாக உள்ளது. இந்த பகுதியில் காணப்படும் எலும்புக்கூடுகள் பல நூற்றாண்டுகளாக சிதைந்து கிடக்கும் விலங்குகளின் எலும்புகளிலிருந்தும் மற்றும் பல நூற்றாண்டுகளாக சிதைந்த ஏராளமான கப்பல்களிலிருந்தும் பெறப்பட்டிருக்கலாம் என கூறப்படுகிறது. இன்று வரை மனிதன் செல்ல ஆசைப்படும் மிகவும் ஆபத்தான இடங்களில் இதுவும் ஒன்றாகும். அடுத்ததாக நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய இடம் mount washington. Mount washington சிகரம் பூமியில் வேகமாக காற்று செல்லக்கூடிய இடமாகும். இங்கு பதிவு செய்யப்பட்ட அதிகபட்ச காற்றின் வேகம் மணிக்கு இருநூற்றி மூன்று மைல்கள் ஆகும். எவ்வாறாயினும் இந்த பகுதியில் பலத்த காற்று மட்டுமே கவலையளிப்பதில்லை. உறைபனி வெப்பநிலை நாற்பது டிகிரி வரை குறையும் மற்றும் தொடர்ச்சியான கடுமையான பனிப்பொழிவுகள் மவுண்ட் வாஷிங்டனை மிகவும் ஆபத்தான இடமாக ஆக்குகின்றன. சுமாரான உயரம் இருந்தாலும் ஆறாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி எட்டு அடி கொண்ட mount washington உலகின் கொடிய சிகரங்களில் ஒன்றாகும். நம்ம லிஸ்ட்ல ஏழாவதாக இருக்கக்கூடிய இடம் மதீதி பூங்கா. இந்த இடம் உங்களுடைய முதல் பார்வையில் பார்ப்பதற்கு அழகாக இருப்பது போல் தோன்றும். ஆனால் உண்மையில் இது மிகவும் ஆபத்தான இடமாகும். ஏனெனில் இது உலகின் மிகவும் நச்சு மற்றும் விஷமுள்ள தாவர மற்றும் உயிரினங்களில் தாயகமாகும். இந்த பூங்காவில் வளரும் எந்த தாவரங்களுடனும் தொடர்பு கொள்வது கடுமையான அரிப்பு, சொறி மற்றும் தலை சுற்றலை ஏற்படுத்தும். அதனால் ஏற்படும் ஒரு சிறிய காயம் உங்களுக்கு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தலாம். அதனால் இது ஆபத்தான இடங்களில் ஒன்றாக இருக்கிறது. அடுத்ததாக இருக்கக்கூடிய இடம் marana pallathaaku. ரஷ்யாவின் கிழக்கில் marana pallathaaku அமைந்துள்ளது. அந்த பகுதியில் காணப்படும் நச்சு வாயுக்களால் அங்குள்ள உயிரினத்திற்கு கடுமையான அச்சுறுத்தலாக உள்ளது. அங்கு வாழும் தாவரங்கள் மற்றும் விலங்குகள் விரைவாக இறந்து விடுகின்றன. அதே நேரத்தில் அங்குள்ள மக்களுக்கும் உடல்நிலை சரியில்லாமல் காய்ச்சல், தலை சுற்றல் என பல குறைபாடுகள் ஏற்படுகிறது. எனவே இதுவும் உலகின் ஆபத்தான இடமாக கருதப்படுகிறது. கடைசியாக நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடியது எர்டா அலே எரிமலை. எத்தியோப்பியாவின் அஃபார் பிராந்தியத்தில் உள்ள எர்டா அலே எரிமலை சிகரத்தின் மிகவும் ஆபத்தான எரிமலைகளில் ஒன்றாகும். சிறிய நிலநடுக்கங்கள் தொடர்ந்து இப்பகுதியை உலுக்கி பல ஆழமான பள்ளங்களை உருவாக்குகின்றன. எர்டா அலே அதன் உச்சி பள்ளத்தில் இரண்டு எரிமலை ஏரிகளை கொண்டிருப்பதால் தான் இவ்வாறு நடக்கிறது என்கின்றனர். அவற்றில் உள்ள எரிமலைகளின் அளவு தொடர்ந்து மாறிக்கொண்டே இருப்பதால் பூமியின் மேற்பரப்பு மேலும் கீழும் குலுங்குகிறது. எனவே இந்த இடமும் உலகின் ஆபத்தான இடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. Thank you.